இப்போ அங்கே ஒரு ஸ்திரீயானவள் வந்து ஆண்டவரை குறித்து கேள்விப்பட்டு வந்தபோது ஆராதனை குறித்து கர்த்தர் இடத்துல பேசும்போது கர்த்தர் அவள் எடுத்து சொன்னார் நீங்கள் இந்த குறிப்பிட்ட ஒரு இடத்தில் மாத்திரமல்ல எங்கள் பிதாக்கள் இந்த மலையிலே எங்களை கொண்டு வந்து ஆராதிக்க செய்தார்கள் நீங்கள் இப்படி சொல்லுகிறீர்கள் என்று சொன்ன பொழுது அப்பொழுது ஏசவருக்கு சொன்னார் ஸ்திரீயே நான் சொல்லுகிறதை நம்பு நீங்கள் இந்த மலையிலும் எரசிலேமிலும் மாத்திரமல்ல எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வரும் அப்போ இன்றைக்கு நம்ப ஆராதனை இப்படிப்பட்டது கேட்டால் எங்கிருந்தும் கர்த்தரை தொழுது கொள்ள நம்மாலே வீட்டுக்குள்ள இருந்து வெளியிலிருந்து மரத்தடியிலிருந்து ஆலயத்திலிருந்து எங்கேயா இருந்தாலும் கர்த்தரை தொழுது கொள்ளும் காலம் வரும் மாத்திரமல்ல அவரை தொழுது கொள்கிறவர்கள் என்ன செய்ய வேண்டும் உண்மையாய் தொழுது கொள்கிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும் அது இப்பொழுதே வந்திருக்கிறது நம்மை தொழுது கொள்கிறவர்கள் இப்படிப்பட்டவர்களா இருக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார் தேவன் ஆவியாயிருக்கிறார் அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் ஸோ இந்த காலி நம்முடைய ஆராதனை எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால் ஆவியோடு தொழுது கொள்ளணும் உண்மையோடு தொழுது கொள்ளணும் எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வரும் என்பது படினாலே எங்கும் அவரை தொழுது கொள்ளணும் அதை தொழுது கொள்கிறவர்கள் எப்படி தொழுது கொள்ளணும் உண்மையாய் தொழுது கொள்கிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் அப்போ அப்படிப்பட்டதான ஒரு தொழுகை இந்த நாள் காலையில் நமக்கு தருவாராக அது நிமித்தமாக ஒரு பெரிய மகிழ்ச்சி நமக்கு உண்டாகும் அது நிமித்தமாக பெரும் விடுதலை உண்டாகும் ஆராதனை என்பது தேவனாய கர்த்தருக்கு நம் சிங்காசனத்தை போடுகிற ஒரு அனுபவம் அந்த அனுபவத்தை இந்த நாள் காலையில் அனுபவிக்க நம்ம கருத்தர் உதவி செய்வாராக நம்முடைய ஒவ்வொரு ஆராதனைகளும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் கர்த்தர் நடுநாயகராக இருப்பவர்கள் இருப்பவராய் கர்த்தரே முன்னால் இருந்து நம்மை வழி நடத்துகிறவராய் காணப்பட கர்த்தர் உதவி செய்வராக உங்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு ஆராதனையில் பங்கெடுத்த திருப்தியை கர்த்தர் தந்து ஆசீர்வதிப்பாராக அர் பிதாவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலேயும் உங்களுடைய சன்னிதானத்தில் வருகிறோம் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை எங்கள் கர்த்தாவை அளவில்லாமல் ஆசிர்வதி தரும்படியாக ஜெபிக்கிறோம் உடைய ஜனங்கள் தக்க சமயத்தில் ஆலயத்தில் வந்து கலந்து கொள்ளத்துக்குதாக உதவி செய்யும் இந்த தேவைகள் யாவையும் கத்திர்த்த முடியும் வசனத்தின் மூலமாய் பாடலின் மூலமாய் ஆராதனின் மூலமாய் சந்திப்பீராக இப்பொழுதும் கேட்ட இந்த வார்த்தைகளின் நிமித்தமாய் முதல் மக்கள் உற்சாகமாக தேடி சன்னிதானத்தில் கடந்து வந்து ஆராதிக்க கிருபை தருவீராக நாமத்தை ஏற்படுத்தும் நாங்கள் இன்றைக்கு உண்மை உண்மையோடும் ஆவியோடும் தொழுது கொள்ள ஆவியாயிருக்கிற தேவனை சந்தோஷமாக ஆராதி எங்களுக்கு ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் இந்த நாள் கர்த்தரை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் ஆகிய வாருங்கள் தொழுது கொள்ளுங்கள் இந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையின் புதிய ஆரம்பமாக இருக்கட்டும் காட் பிளெஸ் யூ அபண்டன்ட்லி அகெய்ன் அண்ட் அகெய்ன் அண்ட் அகேன் அண்ட் அகேன் ஆமேன்